என் அன்பு குழந்தையே, உன்னுடைய நேரத்தை வீணடிக்காமல் உன் பிரத்யங்கரா சொல்ல வந்திருக்கின்ற விஷயத்தை என்னவென்று கேள். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நான் இன்று சொல்லக்கூடிய இந்த விஷயம் ஒரு நபரிடமிருந்து வரக்கூடிய அழைப்பு சம்பந்தமானது. இவரிடமிருந்து உனக்கு நீ எதிர்பார்த்த செய்தி ஒன்று வரப்போகிறது என்றுதான் உன் அம்மா உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். நீ நேரத்தை கடத்த கடத்த இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல இன்னல்கள் தான் உனக்கு நடக்குமே தவிர ஒருபோதும் உனக்கு சந்தோஷமான விஷயங்கள் நடக்காது என்பதனை நீ புரிந்து கொள். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன் பிரத்யங்கரா உன் முன்னால் நின்று உனக்கு நடத்துவதையெல்லாம் நிச்சயமாக நல்லபடியாக நான் நடத்தி தருவேன். இன்னமும் ஒரு 2 மணி நேரத்திற்குள்ளாக ஒருவரிடத்தில் இருந்து வரக்கூடிய ஒரு அழைப்பு, அதாவது சரியாக என் வார்த்தையை நீ எப்பொழுது கேட்கிறாயோ, இரவு நேரத்தை தவிர மற்ற பகல் நேரங்களிலோ இரவு 10 மணிக்கு முன்பாகவோ நீ எப்பொழுது என் வார்த்தைகளை கேட்டாலும் அப்பொழுதிலிருந்து சரியாக 2 மணி நேரத்தில் இந்த அழைப்பு உனக்கு வந்துவிடும். இது லட்சத்தில் 1000 பேருக்கு நிச்சயமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏனென்றால் இவர்களினுடைய வாழ்க்கையில் நான் ஒரு மாற்றத்தை நடத்தி கொடுக்க நினைக்கின்றேன். உனக்கு நடக்கவில்லை என்றால் நிச்சயமாக உனக்கான காலம் இன்னமும் சில தூரம் செல்ல வேண்டி இருக்கிறது என்பது அர்த்தமாகும். இந்த நேரம் உன் அம்மா நான் உனக்கு சொல்வதையெல்லாம் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள நினைத்து விட்டால் போதும். உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற எல்லாமும் நிச்சயமாக உன்னை நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த பிரத்யங்கரா நான் இருக்கிறேன் என்றால் இந்த சூழ்நிலை உனக்கு பல அற்புதங்களை நடத்தி கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பினால் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயங்கள் எல்லாம் நடக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, வருகின்ற செய்தி என்னவாக இருந்தாலும் அது உனக்கான செய்தி என்பதனை புரிந்து கொண்டு அதனை நீ தெளிவாக கேட்டுக்கொள். எதையுமே அவசரப்பட்டு தெரிந்து கொள்ள நினைக்காதே. அதுபோல ஒருவர் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கும் பொழுது வேண்டும் என்றே குறுக்கிடாதே. எதையுமே ஒருவரை நாம் முழுமையாக பேசவிட்ட பிறகுதான் அவர்கள் மனதில் என்ன நினைக்கிறார்கள், ஏது நினைக்கிறார்கள் என்பதனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதற்கான வாய்ப்புகளை எல்லாம் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கும் பொழுது அதனை நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் பிரத்யங்கரா சொல்வது உனக்கு புரிகிறதல்லவா? எதையுமே தெளிவாக கேட்டு தெரிந்து கொண்ட பிறகுதான் அதற்கு பதிலை சொல்ல வேண்டுமே தவிர தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயங்களையும் நாம் சொல்லிக் கொண்டிருக்க கூடாது. தேவையில்லாத எந்த ஒரு உண்மைகளையும் நாம் சொல்லி புலம்பிக் கொண்டிருக்க கூடாது.
உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு வேண்டியது ஒவ்வொன்றும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியையும் உனக்கான மனமாற்றத்தையும் நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி நடக்கக்கூடிய நல்லது இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக தொடர வேண்டும். இனி நடக்கக்கூடிய உண்மைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை உன் வசமாக்க வேண்டும். அம்மா சொல்வது போல இந்த அழைப்பிற்காக நீ காத்து கொண்டிருக்காதே. உனக்கு இந்த செய்தி, இப்படிப்பட்ட ஒரு செய்தி இன்று உனக்கு பிடித்த ஒருவரிடத்திலிருந்து நிச்சயமாக வர வேண்டும் என்பது விதியானால் அது தானாகவே நடக்கும். எதிர்பார்ப்புகளோடு எப்பொழுதும் நாம் நின்று கொண்டிருக்கும் பொழுது அந்த விஷயங்கள் எல்லாம் மேலும் மேலும் நமக்கு வேதனைகளைத்தான் கொடுக்கும் என்பதனை மறக்காதே. நடந்தால் சந்தோஷம், நடக்கவில்லை என்றாலும் அதை பற்றி பெரிதாக கண்டு கொள்ளாதே. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று சொல்லி என் பிள்ளை எதற்கும் கலங்காமல் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளுக்கு எப்பொழுதும் நீ கட்டுப்பட்டு சந்தோஷமாக இருக்க பழகு. ஒவ்வொரு சந்தோஷமும் ஒவ்வொரு விதமான முயற்சிகளை இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு வேண்டியதை எல்லாம் நிச்சயமாக நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த பிரத்யங்கரா உனக்கு சொல்வது போல யாரும் அவ்வளவு சுலபமாகவெல்லாம் எடுத்துச் சொல்லிவிட மாட்டார்கள். அதிலும் குறிப்பாக உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் உனக்கு நல்லது நடக்கும் என்று தெரிந்த பிறகும் கூட அதை உன்னிடத்தில் சொல்ல நினைக்க மாட்டார்கள். எங்கே நல்லது நடக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டால் நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாயோ, எங்கே உன் கால் தரையில் படாமல் நீ மிதப்பாயோ என்று சொல்லி வேண்டும் என்றே எதையும் உனக்கு சொல்ல மாட்டார்கள். அதே நேரத்தில் தீய விஷயம் ஒன்று நடக்கும் என்றால் நிச்சயமாக எங்கிருந்துதான் ஓடி வருவார்களோ தெரியாது. வேண்டும் என்றே ஓடி ஓடி வந்து உன்னிடத்தில் இந்த விஷயங்களை எல்லாம் எடுத்துச் சொல்வார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையை எல்லாம் தாண்டி உனக்கு வேண்டியதை எல்லாம் உறுதிப்படுத்தி எப்பொழுதும் உனக்கான மாற்றங்களை நீ தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களை நீ நிச்சயமாக சட்டென்று ஒரு நொடியில் புரிந்து கொண்டால் அது போதும். உனக்காக நான் வருகிறேன் என்பதனை நீ உணர வேண்டும். இந்த பிரத்யங்கரா உன்னோடு நான் இருந்து உனக்கு எல்லா விஷயங்களையும் நடத்துகிறேன் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து நடத்துவதும் இந்த வாழ்க்கை உனக்கு உணர்த்துவதும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ளும் பொழுது இவை அத்தனையிலும் உனக்கு வேண்டிய நன்மைகளை நீ நிச்சயமாக சரியாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே.
என்னதான் இந்த சூழ்நிலைகள் அத்தனையிலும் உனக்கு கஷ்டங்கள் வந்திருந்தாலும், எவ்வளவுதான் இந்த சூழ்நிலைகள் அத்தனையிலும் உனக்கு வேதனைகள் வந்திருந்தாலும், இதையெல்லாம் தாண்டிய ஒரு மகிழ்ச்சி நிச்சயமாக உனக்கு நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இதையெல்லாம் தாண்டிய ஒரு சந்தோஷம் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நிலையும் உனக்கு வேண்டியதை எல்லாம் சர்வ நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நிச்சயமாக நீயாகவே உணர்ந்திடுவாய். ஒரு அழைப்பு வந்து உனக்கு நல்ல செய்தியையோ அல்லது கெட்ட செய்தியையோ சொல்லப் போகிறது என்றால் நிச்சயமாக ஏதோ ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இந்த தகவல் உனக்கு கொடுக்கப் போகிறது என்றுதானே அர்த்தம். முதலில் உனக்கு அழைப்பு விடுக்கப் போவது யார் என்று நான் சொல்லவா? என் குழந்தையே, ஒரு நட்பு உன்னுடைய உண்மையான அன்பு பெற்று பல காலமாக உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருந்தது. ஆனால் வாழ்க்கை என்கின்ற பயணம் திசை மாறிச் சென்று அந்த நட்பை பல காலமாக உன்னால் தொடர முடியாமல் வேதனையில் இருந்து கொண்டிருக்கின்றாய். நீ நினைக்கிறாய், நமக்கு மட்டும்தான் இவர்களின் நினைப்பு எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கிறதா, அவர்களும் நம்மை நினைத்திருந்தால் என்றோ நம்மை தொடர்பு கொண்டிருப்பார்களே என்று நீ யோசிக்கிறாய். உண்மை என்ன தெரியுமா என் குழந்தையே? நீ நினைப்பது போலத்தான் அங்கு அவர்களும் யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நீ எப்படி அவர்களின் மீது உண்மையான அன்பு கொண்டிருக்கிறாயோ, நீ எப்படி அவர்களை மறக்க முடியாமல் யோசிக்கிறாயோ, அதுபோலத்தான் அவர்களும் உன்னை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் உணர வேண்டிய காலகட்டம். இதையெல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்றெல்லாம் நீ கலங்கி விடாமல் இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ சரியாக தெளிவுபடுத்த வேண்டிய நேரம். எப்பொழுதுமே இந்த பிரத்யங்கரா உன் முன்னால் நின்று நான் உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை நீ எப்பொழுதும் கவனமாக தெரிந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இதுவரையிலும் நீ எதையெல்லாமும் யோசித்திருக்கலாம், இதுவரையிலும் நீ எந்த விஷயங்களையும் சிந்தித்திருக்கலாம். ஆனால் உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கு நன்மைகளை கொடுக்க வேண்டும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரத்யங்கரா உன் முன்னால் நின்று உனக்கு செய்யக்கூடிய விஷயங்களை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்குள் ஒரு மாற்றத்தை கொடுக்கும் பொழுதும், நான் இருந்து உனக்குள் ஒரு அற்புதத்தை நடத்தும் பொழுதும் இதனை நீ தெளிவாக தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை பெற்றுக்கொண்டு அம்மா சொல்வது போல ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நடக்கும் பொழுது அதிலிருந்து கிடைக்கின்ற நன்மைகளை எடுத்துக்கொள், தீமைகளை நீ நிச்சயமாக நினைவில் வைத்துக்கொள். ஏனென்றால் மீண்டும் அது போன்ற ஒரு விஷயம் நடந்தால் அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்கின்ற மனப்பக்குவம் உனக்குள் வந்துவிடும். அதனை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்ற தெளிவு உனக்குள் வந்துவிடும். இது மட்டும் போதும், உன்னை மேலும் மேலும் இந்த வாழ்க்கை மிகப்பெரிய அற்புதமான சூழ்நிலைகளுக்குள் மீட்டு கொண்டு வந்து விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் தாயின் அன்பும் அரவணைப்பும் உனக்கு ஒரு நல்லதை நடத்த வேண்டும் என்று பல காலமாக நீ வேண்டி இருக்கின்றாய். ஒரு காலத்தில் உனக்கு ஒரு உண்மையான அன்பு, உனக்காக இருந்த ஒரு உண்மையான நம்பிக்கை, எப்பொழுதுமே உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் நிறைவாக சொல்லிக் கொடுத்த ஒரு அன்பு இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் இல்லாமல் போனது உன்னுடைய துரதிர்ஷ்டம் என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் உண்மையில் அவர்கள் வாழ்க்கையில் நீ இல்லாமல் போனதும் அவர்களுக்கு துரதிர்ஷ்டம்தான். உன்னை எண்ணி அவர்கள் கலங்காத நேரம் இல்லை. பல கஷ்டங்கள் அவர்களுக்கு வரும்பொழுதெல்லாம் உன்னிடத்தில் தான் அவர்கள் பேச நினைக்கிறார்கள். தன்னுடைய மனதிற்குள்ளேயே பேசி முடித்து விடுகிறார்கள். சூழ்நிலைகள் அவர்களை வேறு எந்த ஒரு விஷயங்களிலும் கவனத்தை செலுத்த விடுவதில்லை. அப்படியே கவனத்தை செலுத்தினாலும் அவர்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமுமே வீணாகி விடுகின்றது. இது போன்ற நிலையில், இது போன்ற சூழ்நிலையில் நாம் யாரையும் தொந்தரவு செய்யக்கூடாதல்லவா? அதனால் என் குழந்தையே, நிச்சயமாக நீ அவர்களை நினைப்பது போல அவர்களும் உன்னை நினைப்பது உண்மை என்றால் உன்னிடக்கு என்ன நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அவர்களிடத்திலிருந்து ஒரு அழைப்பு நிச்சயமாக உனக்கு வரும். அவர்களிடத்திலிருந்து ஒரு அன்பு உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். அப்படி அழைப்பு வரவில்லை என்றாலும் அவர்களை பற்றிய செய்தி யாராவது ஒருவர் மூலமாக உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. யாராவது ஒருவர் மூலமாக உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் எண்ணி வருந்தாமல் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை நீ சரியாக புரிந்து கொள். நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிசயங்களை நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறக்காதே. இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு உன்னை வாழ வைக்கட்டும். இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு என்றுமே உன்னை நீ எதிர்பார்த்த சந்தோஷத்தை உறுதியாக கொடுக்கட்டும். எல்லையற்ற மகிழ்ச்சியை நீ பெறக்கூடிய நேரம், எல்லையற்ற சந்தோஷத்தை நீ உணரக்கூடிய நேரம், உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய நேரம், நீ இழந்ததையெல்லாம் மீட்டெடுக்க வேண்டிய நேரம் என்பதனை மறக்காதே. இனி அத்தனைக்கும் உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயங்களை கொடுக்கட்டும். இனி அத்தனைக்கும் இந்த வாழ்க்கை உனக்கு பெருமகிழ்ச்சியான உண்மைகளை நடத்தி கொடுக்கட்டும். கலங்காதிரு, என்னாலும் உன்னை சுற்றி உனக்கான உண்மைகள் தெளிவாக கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
உன்னை தொடர்கின்ற சந்தோஷங்கள் எப்பொழுதும் உன்னை தேடி வரும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இந்த பிரத்யங்கரா சொன்ன வார்த்தைகள் உன் வாழ்க்கையை மாற்றும் என்பது உன் நம்பிக்கை என்பதனால் தானே உன் அம்மாவை நீ தேடி தேடி வருகின்றாய். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, நீ இனி எதற்கும் கலங்காமல் உன்னை தேடி வருகின்ற நம்பிக்கைக்கு எப்பொழுதும் நீ சந்தோஷமாக கட்டுப்பட்டு நில். உன்னை சுற்றிலும் நான் வருவேன், உன்னை தேடியும் இந்த பிரத்யங்கரா நான் வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு ஒரு பேரதிசயத்தை நான் நடத்துவேன் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். இனி இந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் உனக்கு வேண்டியது எல்லாமும் உனக்கே உனக்கானதாக நடப்பதை நீ கண்டுகொள்ள முடியும் என்பதனை முதலில் புரிந்து கொள். உனக்கே உனக்கானதாக ஒவ்வொரு நாளும் மிக பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உண்மையான அன்பிற்கு நிச்சயமாக அதற்குரிய மதிப்பு எப்பொழுதும் கிடைத்து கொண்டுதான் இருக்கும். நீ காட்டிய அன்பும் நீ செலுத்திய உன்னுடைய நம்பிக்கையும் நிச்சயமாக உனக்கான பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கு கொடுத்ததை எல்லாம் நினைத்து வருந்தாதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக உனக்கு நல்லதாக நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். நிச்சயமாக உனக்கு நீ வேண்டிய விருப்பங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன் அம்மா உன் முன்னால் நிற்கும் பொழுது உனக்கே உனக்கான எல்லாவற்றிலும் நீ விரும்பியபடி இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டபடி உனக்கான பேரதிசயங்களை எல்லாம் நான் நடத்துவேன் என்பது உனக்கு நிலையான ஒரு புரிதலாக எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கட்டும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை நீ நிச்சயமாக காணத்தான் போகின்றாய். உன் மனம் விரும்புகின்ற உறவுகளை உன் வாழ்க்கையில் நீ மீண்டும் பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். உன்னுடைய அன்பை நீ மீட்டெடுக்க வேண்டிய நேரம், உனக்கு நல்ல செய்தியும் நிச்சயமாக தேடி வரக்கூடிய நேரம் என்பதனை மறக்காதே. என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.